அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருக்கீங்க. அவருக்கு வந்து அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருக்கீங்க. அவருக்கு வந்து
ஏ- எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே பெரிய இன்ஸ்பிரேஷன்.
பத்மபூஷன் அவார்டு
பத்மஸ்ரீ பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க. பெ- பெரிய அவர் கண்டிப்பாக டிசர்விங்கான ஒரு கேண்டிடேட் தான்.
என்னாச்சு?
அவர் வந்து ஆஹ் அவர் வந்து லைக் திருப்பி அக்ராஸ் பல டிகேட்ஸ் வந்து அவர் வந்து அவருடைய கண்டினியூஸாக திறமை, அவரோட திறமையை வந்து ஆஹ் பல் பல்வேறு ஃபெசட்ஸில் காமிச்சிருக்காரு.
மைக்கா?
அப்சல்யூட்லி it's like அது ஒரு டிசர்விங்கான கேண்டிடேட். அவருக்கு எங்கள் டீம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
சார், இந்த விஜய் சிக்ஸ்டி நைன் போஸ்டர் ஜனநாயகன் சொல்லி படம் போஸ்டர் போட்டு வந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? அவர் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு, டைட்டில் வேற ஜனநாயகன் போட்டிருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருந்தது. இல்லை, எனக்கும் எனக்கும் வந்து படம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஆவல் தான். எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே விஜய் சார் படம்னாலே பெரிய ஆவல் கிரியேட் ஆகல, அதே மாதிரி தான் எனக்கும் ஆவல் கிரியேட் ஆகும்.
இந்த படம் பல்வேறு பகுதிகளுக்கு ஷூட் பண்ண போயிட்டு வராங்க இந்த மூவி ப்ரொமோஷனுக்காக. எப்படி மக்கள்கிட்ட வரவேற்பு?
ஆ ப- பயங்கர பெரிய சா பயங்கர பெரிய ம்
பெரிய வரவேற்பு, ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்குது இந்த படத்துக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் ஏன்னா இது- அதுவும் தியேட்டருக்குள்ள வந்து பார்க்கறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மிகப்பெரிய வரவேற்பு இந்த படம்.
அண்டு நான் இந்த சமயத்தில் ஆடியன்ஸோட கிரேட்னஸாக நான் அதை தான் பார்க்குறேன். ஒரு பெரிய பொருட்செலவில் பல பல நூறு கோடி ரூபா அப்படியான ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட ஃபிலிமுக்கும் அந்த டிக்கெட் செலவு தான் இருக்குது. இந்த ம- இந்த மாதிரி சின்ன ப பட் ஆனால் அவங்க அ- ஏ அந்த படத்தில் அவ்வளோ காமிக்கிறாங்க, அதுக்கே அப்படிதான் நான் உன்னையாண்டா வந்து பார்க்கணும் அப்படி சொல்லி கேட்கல. அவ- அது அந்த அதில் மாதிரி அதில் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அதை இதில் வைக்கல. உன்னளவுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குல்ல, நீ அதை சொல்லு, நான் அ- அ- அது வந்து எனக்கு போதும், அதை வந்து நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு சொல்றது இருக்குல்ல, அந்த கிரேட்னஸ் தான் எனக்கு உண்மையாலுமே அதுதான் ஆடியன்ஸோட மிகப்பெரிய கிரேட்னஸாக நான் பார்க்குறேன்.
இப்ப உங்க படத்துல நடிச்ச கோஸ்டார்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு முக்கியத்துவமா இருக்காங்க?
நான் இந்த- இது மட்டும் சொல்லிக்கிறேன். ஆஹ் எ- முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்னா இந்த படத்துல டயலாக் ஒரு டயலாக் இருக்கவங்களோ இல்லை டயலாகே இல்லாத நடிகர்களோ எல்லாருமே இதுல முக்கியம்தான். ஓகேங்களா? இதுல பித்தகரஸ்னு ஒரு கேரக்டர், அவருக்கு டைலாகே கிடையாது படத்துல. ஆனா அவர் வந்தாருன்னா பல இடங்கள்ல சிரிப்பாங்க. ஓகேவா? இந்த படத்துல நான் தான் நிறைய அதிக வசனம் பேசிட்டேன், நான் தான் நிறைய காட்சிகள்ல வரன்றதுனால நான் முக்கியம் கிடையாது. இந்த படத்துல இருக்கிற எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு ரொம்ப முக்கியம் வாய்ந்தவர்கள்.
இந்த படத்தை நீங்க நடிக்கும்போது தனித்தனியா எடுத்து என்னன்னே புரியாத அளவுக்கு இருந்திருக்கும். ஒட்டுமொத்தமா திரையில பார்க்கும்போது ரசிகர்கள் கூட நீங்க பார்த்துருக்கீங்க, பார்க்கும்போது எப்படி இருந்தது?
பயங்கர சந்தோஷமா இருக்கு. அப்போ அதான் சொல்றேனே, அவங்க சிரிக்கும் போது தான் ஓஹோ ஆமால இது கூட நல்ல ந- அஹ் நாங்க ஏன்னா நாங்க எத்தனை தடவை தடவை பார்த்துருப்போம், ஆயிரம் தடவை ஆயிரம் தடவைக்கு மேல பார்த்துருப்போம். திருப்பி எல்லா காமெடிக்கும் நாங்க பார்த்து பார்த்து எங்களுக்கு ஜட்மெண்ட்டே போயிடுச்சு, சிரிப்பே வரல. பட் தொடர் இப்போ ஆடியன்ஸ் வந்து அதை பார்த்து சிரிக்கும் போது இல்லை, அப்பதான் எங்களுக்கே வந்து அது லாஃப்டர் ட்ராக்ல சிட்காம் பார்க்குற மாதிரி பயங்கர சந்தோஷமா இருந்தது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் டைரக்டருக்கு வந்து ஃபர்ஸ்ட் படம் காமெடியை ஆரம்பிக்கிறது, காமெடி எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. நீங்கள் சீரியஸ் ஃபிலிம், ஃபைட் ஃபிலிம்லாம் எடுத்துடலாம். காமெடி வந்து ரொம்ப கஷ்டமானது. அது ரொம்ப நல்லா தேட்டரில் ஒர்க் ஆகிட்டு ஒர்க் ஆகிருக்குது. எல்லாரும் ரொம்ப ரொம்ப ரசிக்கிறாங்க.